ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நேற்றுக்கு ஒரு வீடியோ போட்டேன், கால் ஆட்டினா car டிக்கி திறக்குமான்ட்டு. ஸோ அது என்ன காருன்னு சொல்லிட்டு இன்றைக்கி சொல்கிறது தான் சொல்லியிருந்தேன். ஸோ வாங்க ஃபஸ்ட்டு car எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த ஸ்டியரிங் வீல் வந்து ஹீட் ஆகுங்க. இங்கே பனி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சீட், ஸ்டியரிங் வீல் எல்லாமே வந்து ஹீட்டாக இருக்கணும். இது வந்து வயர்லெஸ் சார்ஜருக்காக கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஆட்டோமேட்டிக் காருங்க. ஏசி ப்ரொவிஷன் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்டிச்சிங் வந்து பார்த்திங்கன்னா அந்த சீட்டில் ஆரஞ்சு ஸ்டிச்சிங்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஹை அண்ட் டாப், அதாவது டாப் அண்ட் மாடலில் தான் வந்து இந்த ஆரஞ்சு ஸ்டிச்சிங் வித் லெதர் சீட்டோடு கொடுப்பாங்க. நீங்கள் எல்லா சீட்டையும் இந்த மாதிரி மடக்கி நிமித்துக்கலாம். ஸோ that நம்மளுக்கு நிறைய பொருள் வந்து உள்ளே வந்து வச்சுக்கலாம். லெக் ரூம் ஸ்பேஸும் நல்லா தாங்க இருந்துச்சு. ஸோ இந்த car வந்து பார்த்திங்கன்னா என்ன காருன்ற நான் சொல்கிறேன். ஸோ இது வந்து ஸ்போர்ட் டியூரிங், இதில் honda சிஆர்வி ஹைப்ரிட்டில் புதுசாக விட்ருக்காங்க. honda சிஆர்வி ஹைப்ரிட் ஆல்ரெடி இருக்குங்க. ஸோ அதுலேயே வந்து ஸ்போர்ட் டூரிங்கிறது புதுசாக வந்திருக்க மாடலு. ஸோ இந்த கலர் வந்து அர்பன் க்ரீன் சொல்லுவாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களோட கமெண்ட் வந்து கண்டிப்பாக கொடுங்க. இந்த காரை வாங்கலாமா இல்லையான்னு சஜஸ்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். America பற்றின வீடியோஸ்க்கு தொடர்ந்து என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.